இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. பிறக்கக்கூடிய இந்த நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பயங்கரமான சிறப்புகளையும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற ராசி பலனையும் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களும் சிறப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு ஆடி மாத பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய சிறப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதம் பிறக்கக்கூடிய தேதியை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் ஆடி மாதம் எப்போ பிறக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமைங்க. அன்னைக்கு தான் ஆடி மாதமானது நான்காவது மாதம் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சூரியன் வந்து என்ன பண்ண போகிறாருன்னா கடக ராசிக்கு பயணம் செய்ய போகிறாரு. மிதுன ராசியிலிருந்து விலகி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கடக ராசிக்கு பயிற்சி ஆகினதுலேருந்து ஆடி மாதமானது வந்துடுச்சு. ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் பல விதமான ஆன்மீக நாட்களும் அறிவியல் நாட்களும் வர இருக்கு. ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்வதற்கு அறிவியல் ரீதியாக நிறைய முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னங்கிறத நாம் பார்க்கலாம். ஸோ ஆடி மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு துலாம் ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் வந்து நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்று அழைக்கப்படும் காரணம் சூரியன் கடகராசியில் இருக்கிறது. ஆக்சுவலி மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சானம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சானிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சானிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. இதில் தாட்சானியம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படுது. அதாவது வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் அதனாலேயே சிறந்ததாக கருதப்படுது. அப்புறம் பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமும் இதுதான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை பேசிக்காகவே சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடுறாங்க. ஆக்சுவலி இந்த ஒரு காரணத்தினால தான் ஆடி மாதத்தில் வித விதப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க.
இதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, ஆடிப்பட்ட தேடி விதை. இந்த பழமொழி உருவானதற்கு ஒரு காரணம் இருக்குது. உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலம் ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு அதிக உகந்ததாக இருக்குது. அதனால் ஆடியில் விதைச்சா கரெக்டாக இருக்குங்கிறதுனால ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழியை முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. அறிவியல் ரீதியாகவும் இந்த மாதம் ஏங்கிற காரணம் இப்போ நான் சொன்னதன் மூலிமா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் பயன்படுது. வேப்பிலை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது ஆடியில் ரொம்ப விசேஷம். இதுக்கும் காரணம் இருக்குது. ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. அதனால் வேப்பிலை பயன்படுத்தப்படுது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் இந்த மாதிரியான டைம் எளிதில் ஜீரணாகக்கூடிய வகையிலான உணவான கூழ் சாப்பிடுவது நல்லது. இதனால் ஆரோக்கியமும் மேம்படும். அதையே இப்போ ஆடியில் நாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதேபோல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திர திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை யார் செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் வெற்றியானது கண்டிப்பாக வரும். அப்புறம் ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகள் உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதால் நல்ல பலனை வந்து பெற முடியும். இதே போல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் பல வகையில் சிறந்தது. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆடியில் இவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் குரு சூரியனுடைய இணைவால் கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். அதன்படி ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க போகுது.
ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா இதெல்லாம் கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனுடைய நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படும். அதன்படி சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதமே ஆடி மாதம். இதனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானது. மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக இந்த ஆடி வந்து இருக்குது. அதாவது மிதுன ராசியிலேருந்து சூரியன் கடக ராசிக்கு வந்ததுனால இந்த ஆடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பு. ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. சரி வாங்க, என்ன கணிச்சிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் எட்டாவது இடத்துல ஆட்சி பலத்தோடு வலிமையாக ஆடியில் அமர்ந்திருக்கிறாரு. ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமைவார். அப்போ அற்புதமான பாக்கியங்கள், அதற்கான முயற்சிகள், சிந்தனைகள் உங்களுக்கு கிடைக்கும். ராசிநாதன் நல்ல தன்மையில் இருக்கிறாரு. குருவும் ஒன்பதாவது இடத்துல அமைந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு கூறியவர் குரு. அதாவது கடன், நோய், பகை, எதிர்ப்பை தரக்கூடிய குருவோடு சுக்கிரன் இணைகிறாரு. ஸோ இது வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களை மிகுந்த அக்கறையோடு இருப்பது நல்லது. வம்பு வழக்கு தொடர்பான நெகட்டிவான விஷயங்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அலைச்சல், மன அழுத்தம், வேலை பளு இருக்கும். குரு சுக்கிரன் நினைவு பெற்றிருக்கிறதால் பொருளாதாரத்தில் அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வேலையில் அழுத்தம் இருந்தாலும் பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதாலும் லாபாதிபதி தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியாதிபதியோடு இணைந்திருப்பதால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சிறப்பு உங்களுக்கு பெறும். அப்புறம் குடும்ப விஷயத்தில் மட்டும் இந்த ஆடியில் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அப்போ தான் அந்யோன்யத்தை குறைத்து விடும். அப்படி சாரி என்ன சொல்ல வரேன்னா, கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. இல்லைன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை குறைத்து விடக்கூடிய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் சூரிய பகவான் வலிமையாக இருக்கிறதால் நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய எண்ணம் தோன்றும். சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். நல்ல பயணங்கள் மேற்கொள்ளலாம். வியாபாரம் சிறப்பு பெறும். புத்திசாலித்தனம், பேச்சில் இனிமை உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இடத்திற்கு தகுந்தாற்போல் செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். உள்ளுணர்வு திறனை பெறணும். வீடு, வண்டி, வாகனம் வாகனம் வாங்குவதற்கு யோகத்தை பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் முடிவுகள் எடுத்து மாற்றங்கள் செய்வீங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த மாதிரி மாற்றங்கள் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கடனை வாங்கி படிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். வெளிநாட்டு அமைப்பு, அண்டை மாநிலத்துக்கு மாவட்டத்துக்கு சென்று படிப்பது போன்ற சிந்தனைகள், யோகங்கள் உண்டாகும். குருவின் பார்வை ராகுக்கு கிடைப்பதால் குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி குழந்தை பாக்கியத்தை பெறுவீங்க.
இதுவரை உங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், அதாவது கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி நல்லவையாக ஆடியில் மாறும். வேலையில் அழுத்தம் பலுவை சந்தித்து வந்த உங்களுக்கு அந்த தன்மை மாறும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மன உளைச்சல் நீங்கும். திடீர் யோகங்களால் மன மகிழ்ச்சி ஏற்படும். தந்தையின் உடல்நலில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் அதிகார நிர்வாகம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களை ஏற்றம் பெறுவீங்க. தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் ஒன்பது பதினொன்று இதோட அதிபதி இணைந்திருக்கக்கூடிய இடத்துல தொழில் ரீதியாக நல்ல பாக்கியங்கள், ஒப்பந்தங்கள், சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். செவ்வாய் பகவானால் கடந்த சில மாதங்களாக நீச்சமாக இருந்த நிலையில கேதுவோடு இணைந்துள்ளதால் சகோதரரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு இந்த ஆடியில் நீங்கும். வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடித்துவிடக்கூடிய சிந்தனை உருவாகும். குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் சிறப்பு பெறும். இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது ஆடியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆடியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான ஆடி ஸ்பெஷல் தாள்களை உங்களோட ராசிக்கு தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.